மாணவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்று இயல்-7இல் இடம்பெற்றுள்ள புறநானூறு என்னும் செய்யுள் பகுதியை பார்க்கலாம். இந்த புறநானூற்று பாடலின் ஆசிரியர் பிசிராந்தையார். நூல்வெளி. புறநானூறு சங்க இலக்கியமான 8 தொகை நூல்களில் ஒன்று. இதனை நாம் புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 என்று பிரிக்கிறோம். இது புறம் பற்றிய 400 பாடல்களை கொண்டது. இந்த நூல் புறம், புறப்பாட்டு எனவும் பல சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. பண்டை தமிழ் மக்களின் பண்பாட்டை விளக்கும் ஒரு கருத்து கருவூலமாக புறநானூறு திகழ்கிறது. இதில் புறப்பொருள் பற்றிய 11 திணைகள் இடம்பெற்றுள்ளன. மொத்தமுள்ள 12 திணைகளில் உழிஞை திணை தவிர மீதமுள்ள 11 திணைகளும் இந்த புறநானூறில் இடம்பெற்றுள்ளன. முடியுடை மூவேந்தர், குறுநில மன்னர், வேளிர் போன்ற சிறப்பு வாய்ந்த மக்கள், போர் செய்திகள், கையறு நிலை, நடுகல் போன்ற பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தும் விதத்தில் அமைந்துள்ள இந்த புறநானூரை உவேசா 1894ஆம் ஆண்டு அச்சில் பதிப்பித்து வெளியிட்டார். இந்த நூலை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இன்னும் பலரும் இதனை ஆங்கிலத்திலும் பிற மொழிகளிலும் மொழிபெயர்த்துள்ளனர். கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட் என்பவர் The 400 Songs of War and Wisdom, an Anthology of Poems from Classical Tamil, the Purananooru என்னும் தலைப்பில் 1999ஆம் ஆண்டு இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடலின் ஆசிரியர் பிசிராந்தையார். இதில் பிசிர் என்பது பாண்டிய நாட்டில் இருக்கின்ற ஒரு ஊரினுடைய பெயர். ஆந்தையார் என்பது அவரினுடைய இயற்பெயர். இவர் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பிக்கு பிசிராந்தையார் அறிவுரை கூறுவது போல இந்த பாடல் அமைந்துள்ளது. நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடல் புறநானூற்றினுடைய 184வது பாடலாக அமைந்துள்ளது. நுழையும் முன் குடிமக்களினுடைய மனதை அறிந்து அதற்கு ஏற்றவாறு ஆட்சி செய்பவனே ஒரு சிறந்த அரசன். மக்களினுடைய விருப்பத்திற்கு மாறாக அரசன் செயல்படுவது நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தீங்கினை விளைவிக்கும். அரசனை நல்வழிப்படுத்தும் செம்மைப்படுத்தும் அந்த பெரிய பொறுப்பை சங்க புலவர்கள் அந்த காலத்தில் மேற்கொண்டனர். புலவர்களுடைய அறிவுரைகளை கேட்டு அரசர்களும் செயல்பட்டனர். சங்க பாடல் தொகுப்பில் இத்தகைய செவி அறிவுறு என்னும் துறைப்பாடல்கள் நாட்டு நலனையும் நிர்வாக சீர்மையையும் பாடுவனவாக உள்ளன. நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடல் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பியை பார்த்து பிசிராந்தையார் அறிவுரை சொல்வதாக நமக்கு பாடப்பகுதி அமைந்துள்ளது. காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மாநிறைவு இல்லதும் பல்நாள்க்கு ஆகும். 100 செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய் புகுவதனினும் கால் பெரிது கெடுக்கும். பாடலின் பொருள்: காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மா நிறைவு இல்லதும். மா என்றால் ஒரு நில அளவு, அதாவது ஒரு ஏக்கரில் 1/3 பகுதி. ஒரு ஏக்கர் என்றால் 100 சென்ட் நிலத்தை தான் நாம் ஒரு ஏக்கர் என்று குறிப்பிடுகிறோம். ஒரு மாவிற்கும் குறைந்த நிலமாக இருந்தாலும் காய் நெல் அறுத்து அதில் விளைந்த நெல்லினை அறுவடை செய்து கபளமாக உருட்டி யானைக்கு உண்பதற்கு கொடுத்தால் அந்த உணவு பல் நாளுக்கு ஆகும். பல நாட்களுக்கு அந்த யானைக்கு உணவாக பயன்படும். 100 செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே. செரு என்றால் வயல். 100 மடங்கு பெரிய வயலாக இருந்தாலும் யானை தனியாக சென்று அந்த வயலில் புகுந்து அந்த நெல்மணிகளை தனக்கு உணவாக்கி கொண்டால் அதனுடைய வாயில் செல்லும் நெல்லினுடைய அளவை விட அதனுடைய காலால் மிதிபட்டு அழிந்து போகிற நெல்லினுடைய அளவே அதிகமாக இருக்கும். அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே கோடி யாத்து நாடு பெரிது நந்தும் மெல்லியன் கிழவன் ஆகி வைகலும் வரிசை அறியா கல்லன் சுற்றமொடு பரிவுதவ எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. அறிவுடை வேந்தன் நெறி அறிந்து கொளினே. அறிவுடைய மன்னன் நெறி அறிந்து வரி திரட்டும் முறையினை அறிந்து வரியினை திரட்டினால் கோடி யாத்து நாடு பெரிது நந்தும். யாத்து என்றால் சேர்த்து, நந்தும் என்றால் செழிக்கும். நாட்டிலுள்ள மக்களும் கோடிக்கணக்கான செல்வங்களை சேர்த்து அதன் மூலம் அந்த நாடும் செழிப்படையும். மெல்லியன் கிழவனாகி, மெல்லியன் என்றால் இங்கே அரசன் அறிவில் குறைந்தவனாகி, வைகலும், வைகலும் என்றால் நாள்தோறும், வரிசை என்றால் முறை, மன்னன் அறிவில் குறைந்தவனாகி நாள்தோறும் முறை அறியாமல் தன்னுடைய சுற்றத்தோடு, ஆரவாரமான தன்னுடைய சுற்றத்தோடு பரிவு தப எடுக்கும். பரிவு என்றால் அன்பு, தப என்றால் கெட, பிண்டம் என்றால் வரி. தன்னுடைய சுற்றத்தோடு மக்களின் அன்பு கெடுமாறு வரியை வசூலித்தால் அந்த நாடு எதனை போல் ஆகுமென்றால் யானை புக்க புலம் போல. யானை தான் புகுந்த நிலத்தில் தானும் உண்ணாமல் பிறருக்கும் பயன்படாமல் உணவினை வீணாக்குவது போன்றது. அதுபோல மன்னன் மக்களிடமிருந்து வாங்கும் வரிப்பணத்தில் தானும் பயனடைய மாட்டான். அதன் மூலம் நாட்டு மக்களும் துன்புறுவர். இந்த பாடலில் பிசிராந்தையார் ஒரு மன்னன் எந்த முறைகளில் வரியை திரட்ட வேண்டும் என்ற விதிமுறைகளை மன்னனுக்கு அறிவுறுத்தி கூறியுள்ளார். இந்த பாடலில் நேரிசை ஆசிரியப்பா அமைந்துள்ளது. இப்பாடலில் அமைந்துள்ள திணை பாடான் திணை. பாடான் திணை என்றால் பாடப்படும் ஆண்மகனின் புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல்ல இயல்புகளை சிறப்பித்து கூறுவதுதான் பாடான் திணையாகும். இதனை நாம் பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை என்று பிரிக்கலாம். அதாவது பாடப்படும் ஆண்மகனின் ஒழுகலாறுகளை, ஒழுக்கங்களை சிறப்பித்து கூறுவதுதான் பாடான் திணையாகும். இந்த பாடல் எவ்வாறு பாடான் திணைக்கு பொருந்துகிறது என்றால், சிறிய நிலத்தில் விளைந்த நெல்லை அறுத்து கவளமாக்கி கொடுத்தால் யானைக்கு அந்த உணவு பல நாட்களுக்கு போதுமானது. அதுபோல அரசன் வரி திரட்டும் முறையை அறிந்து மக்களிடம் வரி திரட்டினால் நாடும் செழிப்படையும். அப்படியல்லாமல் அறிவில்லாமல் மக்களிடமிருந்து வரி திரட்டுவானாயின் நாடு விரைவில் அழிந்து போகும். எதனை போல் என்றால், பெரிய வயலில் யானை தானே புகுந்து அந்த நெல்லினை உண்ணுமாயின் அதனுடைய வாயில் புகும் நெல்லை விட காலால் மிதிபட்டு அழியும் நெல்லினுடைய அளவே அதிகமாக இருக்கும். அரசனும் பயன்பட மாட்டான், நாட்டு மக்களும் துன்புறுவர். இப்பாடலில் வரி திரட்டும் முறையை அறிந்து மன்னன் அறிவுடை நம்பி செயல்படுவதை கூறுவதால், அவரை புகழ்ந்து கூறுவதால் இந்த பாடல் பாடான் திணை ஆயிற்று. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள துறை செவி அறிவுறு என்னும் துறையாகும். செவி அறிவுறு துறை என்றால் அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை முறை தவறாமல் செய்யுமாறு அரசன் முன் சென்று அவனை செய்ய அறிவுறுத்துவதுதான் செவி அறிவுறு என்னும் துறையாகும். இந்த பாடல் எவ்வாறு செவி அறிவுறு துறைக்கு பொருந்துகிறது என்றால், மன்னனாகிய அறிவுடை நம்பிக்கு முன் பிசிராந்தையார் சென்று வரி திரட்டும் முறையை பற்றி மன்னன் கேட்கும்படி அறிவுரை கூறுவதால் இந்த பாடல் செவி அறிவுறு துறை ஆயிற்று. இலக்கண குறிப்பு: காயினல் வினைத்தொகை மூன்று காலமும் மறைந்து வந்ததால் இது வினைத்தொகை. புக்க பெயரெச்சம். அறியா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அறியாத என்ற சொல் தா என்ற ஈறுகெட்டு அறியா என எதிர்மறையாக வந்ததால் இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பகுபத உறுப்பிலக்கணம். அறிந்து முதலில் பகுதி அறி கூட்டல் இன்னு வந்து இத்து பிராக்கெட்டுக்குள்ளால இன்னு துவ இத்து கூட்டல் உ. அரி பகுதி இத்து சந்தி இன்னானது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. அறுத்து அறு பகுதி இத்து துவ இத்து கூட்டல் உ. அறுபகுதி இத்து சந்தி இத்து இறந்த கால இடைநிலை உ வினையெச்ச விகுதி.